ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்ல என்னோடய பெஸ்ட்டு வந்து இதுதான். அதுவும் வந்து சிஎஸ்கேல வந்து ஆடின உடனே ஃபஸ்ட்டு கேமில் என்னால் பெஸ்ட்டை கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா dhoni இல்லாமல் இது வந்து சாத்தியமே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு dhoniயை பற்றி பெருமையாக பேசினதோட மட்டும் இல்லாமல் தான் வாங்கின மேன் ஆஃப் the match விருதை பார்த்தீங்கன்னா dhoniக்கிட்ட வந்து கொடுத்துருக்காரு noor ahmed. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான ஒரு முக்கியமான ஒரு போட்டி. அந்தளவுக்கு வந்து ஒரு பரபரப்பாக இல்லாமல் தான் வந்து போட்டி வந்து போணுச்சு. ஜென்ரலாகவே சேப்பாக்கம் அப்படிங்கிறது ஒரு ஹை ஸ்கோரிங் கிரவுண்டு வந்து கிடையாது. இப்போ அதற்கு முன்னதாக நடந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வெர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் அந்த கேம் எடுத்துக்கிட்டோன்னா அசால்ட்டாக 280+ வந்து அடிக்கிறாங்க. அடுத்த ஆடின ராஜஸ்தான் ராயல்ஸுமே வந்து பேட்டிங் நல்லா தான் வந்து ஆடினாங்க. இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆடி இருந்தாங்க அப்படின்னா சேஸ் கூட வந்து பண்ணியிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து ஒரு ஹை ஸ்கோரிங் கேமாக வந்து போணுச்சு. ஆனால் சேப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் இங்கெல்லாம் வந்து ஒரு 170 அடிக்கிறது அப்படிங்கிறதே வந்து கஷ்டம்தான். அந்த மாதிரி சூழலில் மும்பை இந்தியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் வந்து ஆடினாங்க. ஆரம்பத்தில் வந்து விக்கெட்ஸ் போனாலுமே கூட சூரியகுமார் யாதவ் மற்றும் திலக் வர்மா இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. அதேமாதிரி கடைசி நேரத்தில் தீபக் சகாருக்கு வந்து என்ன ஆணுச்சுனே வந்து தெரியலை. சிஎஸ்கேல தான் தீபக் சகாரை இதற்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்துருக்கோம். dhoni வந்து பவர் பிளேயில் அதிகமாக யூஸ் பண்ணுவார், விக்கெட்ஸ் வந்து எடுப்பார். சடனாக அவர் வந்து ஒரு ப்ளூ ஜெர்சியில் பார்க்குறப்ப ஃபேன்ஸுக்கே வந்து ஏற்றுக்க முடியல, என்னடா எப்போதும் நம்ம டீமில் வந்து இருப்பார், இப்போ ஆப்போனண்ட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. தீபக் சகார் வந்து பவுலிங்கில் மட்டும் இல்லைங்க, பேட்டிங்லேயுமே வந்து செமையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டார். கடைசி நேரத்தில் 15 பந்தில் 28 ரன்னு, இவர் மட்டும் 28 அடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக 140க்குள்ளே வந்து மும்பை வந்து ஆல் அவுட் ஆகிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து 140 தான் அடிச்சிருப்பாங்க. இவருடைய அதிரடியான ஆட்டத்தினால தான் கடைசி நேரத்தில் 2 4 2 6 அடிச்சிருப்பார். அதனால் 155 அடிச்சிட்டாங்க மும்பை இந்தியன்ஸ். அடுத்த சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் பேட்டிங் லைனப்பில் ஒரு பெரிய சேஞ்சு. ஏன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா மற்றும் ராகுல் திரிபாதி இவங்க வந்து ஆடிருப்பாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து மூணாவது இடத்துல தான் வந்திருப்பார். திரிபாதி 2 ரனில் அவுட் ஆயிருப்பார். அதனால் ருத்து வந்து ஆரம்பத்திலே உள்ளே வந்துட்டார். ஆனால் வந்து பேட்டிங் லைனப் எது கரெக்டாக இருக்கும்னா ரச்சின் ரவீந்திரா ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஓப்பனிங் ஆட வச்சுட்டு மூணாவது இடத்துல திரிபாதி ஆட வைக்கிறதா வந்து சரியான ஒன்றா இருக்கும். ஏன்னா திரிபாதி அந்தளவுக்கு ருதுராஜ் கெய்க்வாட் அளவுக்கு வந்து அதிகமான ஃபோர்ஸ் வந்து அடிக்க மாட்டார். கெய்க்வாட் வந்து பவர் பிளேயில் செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார். அதனால் இந்த கேம்லையுமே 53 ரன் அடிச்சிருப்பார் 26 பந்தில். இன்னொரு புறம் வந்து ரச்சின் ரவீந்திராவும் நல்லா ஆடி இருந்தால் கூட அவர் கொஞ்சம் கட்டை போட்டு தான் ஆடிருப்பார். கடைசி நேரம் வரைக்கும் கடைசி வரைக்குமே அவுட் ஆகலை, not out batter தான். 45 பந்தில் 65 ரன்னு. அப்புறம் பெருசாக வேறு யாரும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. சிவம் துபே 9 ரன்னு, ஹூடா 3 ரன்னு, சாம் கரன் 4 ரன்னு, ஜடேஜா மட்டும் பார்த்தீங்கன்னா 17 ரன் வந்து அடிச்சிருப்பார். தலை வந்து கடைசியாக உள்ளே வந்தார். ஆனால் 2 பால் பிடிச்சி ரன் எதுவும் வந்து எடுக்கலை. ஒரு வழியாக 19.1 ஓவர்லேயே 158 ரன் வந்து சிஎஸ்கே வந்து அடிச்சிட்டாங்க. மேட்ச் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக கொண்டு போய் சிஎஸ்கே வந்து இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து மும்பை வந்து பேட்டிங் பண்ணப்போ சிஎஸ்கே சைட்லேருந்து பவுலிங்னு பார்க்குறப்ப noor ahmed வந்து 3 விக்கெட் வந்து எடுத்திருப்பார். சிஎஸ்கேல இப்போ 3 ஸ்பின்னர் வந்துருக்காங்க, அஸ்வின், ஜடேஜா, noor ahmed. இதில் ஜடேஜாவுக்கு விக்கெட் விழுகலை, அஸ்வினுக்கு ஒரு விக்கெட் விழுந்துச்சு. பட் அஸ்வின் 4 ஓவர் போட்டு 31 ரன்னை விட்டு கொடுத்தாரு. ஜடேஜா 3 ஓவர் போட்டு 21 ரன்னை விட்டு கொடுத்தாரு. பட் noor ahmed வந்து 4 ஓவர் போட்டு 18 ரன்னை விட்டு கொடுத்து 4 விக்கெட்ஸும் வந்து எடுத்திருக்காரு. அதுவும் அவர் எடுத்த விக்கெட்ஸ் எல்லாமே வந்து மெயினான விக்கெட் தான். அப்போ அந்த வகையில் பார்க்குறப்ப ஐபிஎல்ல இதுதான் அவருக்கு வந்து பெஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி noor அகமதோட பெஸ்ட்டுன்னு பார்க்குறப்ப அவர் வந்து இவ்வளோ கம்மியான ரன்னுக்கு 4 விக்கெட்லாம் எடுத்ததே கிடையாது. அப்போ வந்து ப்ரெசன்டேஷன் டைமில் விருது அவருக்கு வந்து கொடுத்தப்ப dhoni வந்து எனக்கு வந்து செம்மையாக வந்து சப்போர்ட் பண்ணார், நல்லா கைட் பண்ணார். மற்ற கீப்பர்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப dhoni கூட ஆடுறப்ப ஒரு பவுலருக்கு வந்து நல்ல சப்போர்ட் வந்து கிடைக்கிது. அதனால தான் என்னால் இந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது. ஸோ தொடர்ந்து சிஎஸ்கேவுக்கு இதே மாதிரி என்னோட பெஸ்ட்டை கொடுக்கறதுக்கு நான் வந்து விருப்பப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி noor ahmed வந்து பேசுனதோட மட்டும் இல்லாமல் மேன் ஆஃப் the match விருதையும் வந்து ஓடி போய் வாங்கினோன்னு ஓடி போயிட்டு வந்து dhoni கிட்ட பார்த்தீங்கன்னா அதை வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.